எல்லாரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் வரவேற்புரை நிகழ்த்த வந்திருப்பதோடு கூடவே ஒரு சில நிமிடங்கள் ஒரு அறிமுக உரை நிகழ்த்துவதற்காக எடுத்துக்கொள்கிறேன். சினிமா எப்போதுமே ஒரு பெரும் கொண்டாட்டம். தமிழகத்தின் எங்கேயோ கடைக்கோடி திருநெல்வேலியிலிருந்து, திண்டுக்கல்லிலிருந்து, ராமேஸ்வரத்திலிருந்து, எங்கிருந்தோ கடைக்கோடி கிராமங்களிலிருந்து புறப்பட்டு வருபவர்கள் தான் சினிமா மீது தீராத தாகத்தோடும் காதலோடும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு பாடலாசிரியராக இயக்குநராக வர வேண்டும் என்று வந்து இன்று இந்த மேடையில் பாடலாசிரியராக அல்லது வசனகர்த்தாவாக நிற்பதை விட இந்த ஜிஎஸ் சினிமா குடும்பத்தில் ஒருவனாக நிற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஜிஎஸ் சினிமாஸ், அதுதான் இப்போ ஜிஎஸ் சினிமாஸ் அப்படிங்கிறது Soorakudi to Kollywood and Hollywood, அது ஒரு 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 பயணம். சூரக்குடி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். சூரக்குடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய மனுஷன் இருந்தார். சாதி மதம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நியாயம்னா நியாயம், நல்லதுன்னா நல்லது அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தார். அவர் ரொம்ப பெரிய மனுஷர். அவரை எல்லாருமே போற்றி வந்து புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து தன்னை பெரிய மனுஷனாக கற்பனை பண்ணிக்கிறதே இல்லை. ரோடு போகிற கிராமத்துக்கு வந்து ரோடு போடுறதுக்கு நிலம் இல்லைன்னா என்னோட சொந்த நிலத்தை நீங்கள் எடுத்துட்டு அதில் ரோடு போட்டு கொடுங்க, மக்கள் பஸ்ஸில் போயிட்டு வரட்டும்னு சொல்லக்கூடிய ஒரு எளிய மனிதராக இருந்தார். அவர் பேர் வந்து அந்த ஊரில் எல்லாரும், அவர் ஒரு கம்யூனிஸ்ட்காரர், அவரை சிவப்பு சட்டைக்காரர், சிவப்பு துண்டுக்காரர், அவர் எல்லாருமே ஜிஎஸ்ன்னு கூப்பிடுவாங்க. அந்த ஜிஎஸ் சினிமாஸ் தான், ஜிஎஸ் தான் இங்கே ஜிஎஸ் சினிமாவாக இன்னைக்கு வந்திருக்கு. இந்த ஜிஎஸ் குடும்பத்தில் வந்து மொத்தம் 5 பேர் பிள்ளைங்க வந்து 3 ஆண்கள் 2 பெண்கள். அந்த 5 பேருமே இந்த நிகழ்வுக்காக இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்காங்க. எங்க மதுரையில், விருதுநகரில், காளையார் கோயிலில், சிவகங்கையில் இருந்தாலும் எல்லாரும், அண்டு அட்லாண்டா யூஎஸ்ஏல இருந்தாலும் எல்லாரும் இன்னைக்கு இந்த நிகழ்வுக்காக இங்கே வந்திருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சினிமா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம். இந்த படத்தில் பார்த்த ஒரு குடும்பம் மாதிரி ஒரு ஒரு குடும்ப நிகழ்வாக இதை நான் வந்து பார்க்குறதுனால நான் எனக்கு அந்த ஒரு நிகழ்ச்சியோட அதை சொல்ல முடியுது. இதில் எல்லாருமே வந்து சினிமா மேலே காதலோட பல பல திறமைகளோட இருக்கக்கூடியவர்கள் 5 பேர்கள். அந்த 3 ஆண்களில் ஒருத்தர் லெனின். அவர் கம்யூனிஸ்ட்காரருடைய மகனுக்கு வைத்த பேர் லெனின். அவருக்கு வந்து நிறைய திறமைகள், ஆடல், நடிப்பு அப்படிலாம் திறமைகள் உண்டு. அப்போது அவர் இருக்கிறாரு. அவர் இப்படி ஒரு படம் தயாரிக்கணும், தயாரிப்பு துறையில் வரணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்படி இந்த படம் வந்து தயாரிக்கிறதுக்காக மதிமாறன் வராங்க. பொதுவாக என்கிட்ட நிறைய பேர், நான் சினிமாவுக்கு வந்து 20 வருடத்துக்கு மேலே ஆச்சு, நிறைய சான்ஸ் கேட்குறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ணா நடிக்கணும், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும் சான்ஸ் கேட்பாங்க. தம்பி எந்த ஊரில் இருக்கேன்னு கேட்டால் வேலூரில் இருக்கேன், திண்டிவனத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி தம்பி, நல்லதாக வாய்ப்பு வந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு வாரம் அல்லது 10 நாள் கழிச்சு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அண்ணா எனக்கு சான்ஸ் ரெடியா, நான் புறப்பட்டு வரலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இப்பேற்பட்ட, அதாவது ஊர்ல இருந்தே சான்ஸ் கிடைச்சாதான் வருவேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மத்தியில் ஒருத்தர் ரொம்ப வித்தியாசமா இருந்தார்.
தேர்வு வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. வந்துடா இந்த படம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி படமாக இருக்கும்.
நவீன் சீதாராமனுக்கும் இந்த படம் மூலமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளராக அவர் சிறந்தவர். ஏன்னா அவர் சினிமாவுக்காகவே தன்னை அர்ப்பணிச்ச ஒரு கலைஞர். அவர் சொல்லும் போல நம்ம முருகன் மந்திரம் சொன்னது போல ஒரு சின்ன கேரக்டர்னா கூட யூஎஸ்லேருந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வந்து அது எவ்வளோ பெரிய கேரக்டர் அதெல்லாம் கேட்க முடியாது. எனக்கு வாய்ப்பு இருக்கா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பி வரக்கூடிய ஒரு நபர். நான் யூஎஸ் போயிருந்திருக்கும் போது திடீர்னு கால் பண்ணி நான் படம் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் எனக்கே ஷாக்காக இருந்தது, எப்போ பண்ணார் வருவன். ஏன்னா இந்த படம் வந்து ஏற்கனவே மந்த்ரா பண்ணுறாரு, மந்த்ரா இவர் சேர்ந்து பண்ணுறாங்கன்றது எனக்கு வந்து 3 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியாது எனக்கு. ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி அடையணும். அதுக்கு உங்கள் பத்திரிகையாளர்களுடைய சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். நீங்கள் நல்ல படங்களுக்கு வந்து எப்பவுமே ஆதரவு அளிச்சிருக்கீங்கன்ற மாற்று கருத்து யாருக்கும் இருக்காது. ஸோ இந்த படத்துக்கும் ஒரு ஆதரவு அளித்திருக்கேன்னு சொல்லி வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு வித்தியாசமான விழா. எல்லோரும் குடும்பமாக பகல் 12 மணிக்கு இந்த 3 சகோதரர்களின் அன்பை ஏற்று, இயக்குனரின் அன்பை ஏற்று இவ்வளவு பேர் அமர்ந்து வாழ்த்த வந்திருக்கிறீர்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஒரு அற்புதமான கதைக்களம். ஹீரோவுக்காக கதை எழுதுறவங்க ஏராளம், ஆனா கதைக்காக நடிகர்களை செலக்ட் பண்ண அருமை தம்பி மந்திரா இயக்குனரை நான் பாராட்டுகிறேன். உங்களை மன வலிமை, ஏனென்றால் நீங்கள் பாலாவின் சிஷ்யன், பாலா பாலு மகேந்திரனின் சிஷ்யன். பாலு மகேந்திரா என்கிற ஒரு அற்புதமான இயக்குனர், தமிழ் திரையுலகை உலக அளவிற்கு கொண்டு சென்றவர். அவரிடத்திலே பயிற்சி பெற்று வேலை பார்த்த அருமை தம்பி மந்திரா. அவர் கதைக்குத்தான் அவர்கள் முக்கியம் தருவார்கள், கதாநாயகனுக்கெல்லாம் கிடையாது. ஏனென்றால் இது கதாநாயகன் என்று சொன்னால் வெளியில சிரிப்பார்கள். ஆனால் இந்த படம் பார்த்த பிறகுதான் ஓ, இப்படி ஒரு கதாநாயகனும் இருக்கிறாரே என்று ஆச்சரியப்படுவார்கள். அந்த தம்பி அற்புதமா நடிக்க வச்சிருக்காங்க. உயரம்தான் குள்ளம், ஆனா உள்ளம் உயரம் இல்ல, உயர்ந்த உள்ளம். உயரமா தடியா இருந்து என்ன பிரயோஜனம்? நாட்டுக்கு ஒரு கருமமும் கிடையாது. ஆனால் உள்ளம் நிறைந்தவர்களால் இந்த நாட்டுக்கு பெரும் பெருமை. பேரறிஞர் அண்ணா அவர்கள் குள்ளமானவர் தான். நெடுஞ்செழியன் உயரமா இருப்பாரு, அன்பழகன் உயரமா இருப்பாரு, டாக்டர் கலைஞர் கூட உயரமா இருப்பார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்கிய ஒரு அற்புத தலைவன் பேரறிஞர் அண்ணா.
அவர்கள் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்றம் போறார். அங்க வட இந்தியக்காரன் பூரா கொழுத்து போயிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒரு 150 கிலோ 200 கிலோ உள்ள வந்தாங்க. ரொட்டியும் வெண்ணையும் சாப்பிட்டு எம்பிக்கள். ஆனா அந்த சபையிலே ஒரு குள்ளமான ஒருவர் முதல் முறையாக போகிறார். அவரை அப்போ கிருஷ்ணமாச்சாரியார், டி கிருஷ்ணமாச்சாரியார் மாபெரும் பொருளாதார நிபுணர், கிருஷ்ண மேனன் ராணுவ மந்திரி, மிகப்பெரிய பேச்சாளர், 2 மணி நேரம் பேசுவார் உலக வழக்குகளை. நேரு பிரான் பிரைம் மினிஸ்டர். அந்த அவைக்கு முதல் முறையாக ஒரு குள்ளமான அண்ணா உள்ளே போறார். எல்லாரும் கிண்டல் கேலி நகைக்கிறார்கள். இவர் ஒரு எம்பியா தமிழ்நாட்டில இருந்து வந்தாரா? அண்ணா பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. 10 நிமிஷம் தான் டைம், 10 நிமிஷம். அண்ணா பேச ஆரம்பிச்சார், ஆங்கிலத்திலே பேச ஆரம்பிச்சார். பேச பேச அருவி கொட்டுவதை போலே ஆங்கில வார்த்தைகள், புத்தம் புதிய வார்த்தைகள் எல்லாரையும் நெகிழ்விக்கிறது. நேரு அசந்து போனார். சபாநாயகர் பெல் அடிச்சு டைம் ஆயிடுச்சுன்னார். ஆனால் நேரு சொன்னார், நோ, let him speak, அவர் பேசட்டும் என்று ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்து அண்ணாவை பேச வைத்தார்கள். அங்கே உருவம் கிடைக்கவில்லை, உள்ளம், அறிவு அது வெற்றி பெற்றது. அதுவும் தமிழ் சினிமா புனிதமானது, அற்புதமானது. அதை கொண்டு செல்லுகிறவர்கள் நியாயமானவர்களாக இருக்க. இவர்கள் கூட யாரோ ஒருவரிடம் ஏமாந்து போயிருக்கிறார்கள், பெரும் பொருளை இழந்திருக்கிறார்கள். ஆனால் சளைக்கவில்லை. அவரை பற்றி சொன்னாங்க. ஆனா ஒரு வேண்டுகோள், அதை பற்றி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏமாற்றாதீர்கள். ஒரு 10 நாளைக்கு நல்லா இருக்கலாம், அன்னைக்கு உனக்கு சோறு கிடைக்கலாம். அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்போன் நீண்ட காலம் நன்றாக இருந்ததால் சரித்திரமே கிடையாது. ஆகவே நல்லது, நல்ல சினிமா, அற்புதமான சினிமா. நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம்? இந்த 3 சகோதரர்கள் வந்தார்களே, எத்தனை தொழிலாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தனை கலைஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக அப்படி பிறரை வாழ வைப்பதற்காக தான் தயாரிப்பாளர். பல தயாரிப்பாளர் காணாமல் போனார்கள். 300 படம் தயாரிக்கிறாங்கன்னா 280 பேர் காணோம், ஒரு 20 பேர் தப்பிச்சு நிற்கிறாங்க.
ஆக அப்படி இருக்கிற சினிமாவில் துணிச்சலோடு இந்த சினிமாவில் நான் வெற்றி பெறுவேன் என்ற நோக்கத்தோடு அண்ணன் தம்பிகள் 3 பேரும் ஒற்றுமையாக இருந்து, அதில் பாலா சீதாராமன் வந்து கவிஞர், வழக்கறிஞர், அந்த கவிஞர், 3 அண்ணன் தம்பிகளை ஒன்னா இருந்து கலந்து பேசி காரியம் செய்யறாங்க. திட்டமிடுதல் அற்புதம், திட்டமிடுதல் அற்புதம். நான் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். ஒரு முறை ஒரு விழா நடக்கிற போது என்னுடைய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொருளாளர் சந்திரபா ஜெயின், அவர் ஃபைனான்சியர் அண்ட் ப்ரொடியூசர், இப்ப தயாரிப்பாளர் சங்கத்துல பொருளாளர் இருக்கார். நல்ல மனிதர். நிறைய படங்கள், 100க்கு மேற்பட்ட படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார். அவர் ஒரு படம் எடுத்தார், தலைவா. அந்த தலைவா படத்துக்கு ஒரு அப்போ பதவியில இருந்தவங்க பழி வாங்கினாங்க ஹீரோவை, அது வேற. ஆனால் அவர் வந்து மேடையில சொன்னார், நான் வேற எதையும் பேச வரல, ஒரு அற்புதமான நடிகர் இருக்காரு, அந்த நடிகர் என் படத்துல தலைவா படத்தில் நடிக்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் 1.5 லட்சம் கொடுத்தேன், பட் அவர் நடிக்க முடியல, அன்னைக்கு அவரால் வர முடியல, நடிக்கல. ஆனால் ஒரு மாதம் கழித்து அந்த நடிகர் என்னை தேடி வந்து, நான் கொடுத்த 1.5 லட்சத்தை இந்தாங்க வச்சுங்க, உங்க படத்துல என்னால் நடிக்க முடியல என்று சொல்லி திருப்பி கொடுத்தவர். அவரை போன்ற நடிகர்கள் நாட்டுக்கு வேணும்னார். அவர் தான் தம்பி MS Bhaskar. Chandraba Jain வந்து மேடையில் அது மட்டும் பேசதான் வந்தேன். ஏன்னா இது ஏன் சிறப்பு பெறுதுன்னா, அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமலே வேற படத்துக்கு அதிக சம்பளம் கொடுக்குற படத்துக்கு போயிட்டு இதுக்கு நடிக்க மாட்டான், வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டான். நிறைய நடிகர் தான், நிறைய நடிகர்கள். எங்கிட்டே 3 நடிகர்கள் ரொம்ப வேண்டியவங்க, 2 லட்சம், 1 லட்சம், 3 லட்சம் வாங்கிட்டு நடிக்கல, கொடுக்கல. கேட்டா இல்லைண்ணே அந்த டேட்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சான், தேதியை விற்கிறானுங்க. 3 நாள் டேட் வாங்குறோம், அந்த தேதியில மழையோ வெள்ளமோ ஏதோ வரல, அப்போ நடிக்க முடியல.
அண்ணா, கை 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 கீழே இருக்கு.
நான் தான் தேதி கொடுத்தேன், நீங்க நடிக்கலண்ணே, எடுக்கலண்ணே, அதனால ஃபைனா. பாவி ப்ரொடியூசர் கஷ்டப்படுறான், உனக்கு பணத்தை கொடுத்துட்டு சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுது குடும்பம். ஒரு இறக்க உள்ள கிடையாதா? எவ்வளவு நாள் நல்லா இருக்க போறீங்க அடுத்த பணத்தை வச்சுக்கிட்டு? ஆகவே ஒரு நல்ல நிகழ்ச்சி இங்க எங்கேயோ போகுது ரூட்டு. ஆனால் இந்த மதிமாறன் என்கிற படம் முக்கியமான விஷயம். இப்பதான் இந்த தமிழ் உலகத்தை இசைத்துறையில் உலகளாவில் ஓங்கி செலுத்து சென்ற இசைஞானி இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜா.
அவருடைய அற்புதமான இசை, 3 பாடல்கள், 2 பாட்டு சின்ன சின்ன பாட்டு, ரே ரெக்கார்டிங். அது அந்த குடும்பத்துக்கு அவர் வழி வந்தவங்களுக்கு ஒன்று நம்ம இப்போ புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. அது பாராட்டு மழை பொழிந்த அதில் நனைந்து கொண்டிருக்கிற குடும்பம். அவர் அப்பாவும் சரி பிள்ளைகளும் சரி. அந்த தம்பி இங்க ப்ரொடியூசரை ஒத்துழைத்து அற்புதமா படம் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் தான் இன்றைக்கு ஹீரோ. அவரை நான் மனதார பாராட்டுகிறேன்.
இது ஒரு வாழ்த்து மேடை. மந்த்ரா வந்து ஏற்கனவே டைரக்டர் ஆனவன். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் ஆரம்பிச்சு அது ட்ராப் ஆகி படம் நடக்கல அந்த படம். அதுக்கப்புறம் பல போராட்டத்துக்கு அப்புறமா இந்த கதையை எடுக்கிறான். அதான் தெரியும். என்கிட்ட ஒர்க் பண்ணா, என்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு அப்படி அடுத்தது பாலா சார்கிட்ட போய் ஒர்க் பண்ணான். முதல் படம் எடுத்து பாதியில வராம இருக்கிறவனுக்கு இருக்கிற வழி வந்து யாராலையுமே வெளியில சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய வலி. அந்த போராட்டத்துக்கு அப்புறமா அடுத்து ஒரு படம் எடுக்கிறான்னா வியாபார ரீதியா ஒரு படம் வரும். இது அவங்களுக்கு சேஃபா இருக்கணும், இவங்களுக்கு சேஃபா இருக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும், இப்படி கொடுத்தோம் நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்றது ஒரு திங்க் இல்லாம இப்படி ஒரு படத்தை எடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவனுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அந்த படத்துக்கு அவனுக்கு ஒரு பேக் போனா இருந்து எடுத்த இந்த ப்ரொடியூசர் அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இதுதான் தைரியம், இதுதான் வெற்றி அடையும். சினிமாவில் ஒரு லக் இருக்கு. ஒரு எப்படின்னா ஒரு டைட்டில் சேஞ்ச் ஆச்சுன்னா அது திடீர்னு ஏதாவது ஒன்று மாத்தி பண்ணிடும். அந்த மாதிரி இந்த படம் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து இப்ப மதிமாறனா மாறி இருக்குது. ஏதோ ஒண்ணு பண்ணும், அது மட்டும் தெரியுது. தென் இன்னொன்னு வந்து இந்த கல்லனை நம்பு குள்ளனை நம்பாதன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நானே குள்ளன் தான். என்னோட உயரமா இருக்கிற பசங்களுக்கு நான் குள்ளன் தான். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து என்ன குள்ளன் குள்ளன் தான் கூப்பிடுவானுங்க. கல்லனை நம்பு குள்ளனை நம்பாதன்னாக்கா அவனுக்கு எல்லார விட அந்த குள்ளன் வந்து மிகப்பெரிய பிரில்லியண்டா இருப்பான். அதுதான் அவனுக்கு இந்த அவரு அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால இந்த படம் இவனுக்கான படமா இருக்கும். இவனுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இவனோட பர்ஃபார்ம்லாம் நான் பார்த்துட்டேன், வேற லெவல்ல இருக்கு. இவனோட ஸ்டேஜ் பெரிய ஸ்டேஜா இருக்க போது அதுக்கு என்ன வாழ்த்துக்கள். அப்புறம் மேடையில வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய பேர் பேசணும். Thank you.
நான் இந்த படம் நடிக்கல. அண்ணன் சொன்ன மாதிரி வாழ்த்து சொல்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன். சீக்கிரமாக கூப்பிடுங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி கவிதா மேடம். ஒரு மீட்டிங் வேறு இருக்குது. இயக்குனருக்கும் இந்த படக்குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் ஒரு நிறைய டைம் எடுத்து பேசலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப நன்றி.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் சொன்னவர், எதுகை மோனையுடன் கட்டுப்பிடி பாடல்கள் தந்து வெற்றி பிடித்து தந்தவர், சோகம் சுகம் தாய் காதல் என்று வார்த்தைகள் பிழிந்து கொடுத்த மைய கவிஞர் புன்னகை பிரியன் சிநேகன் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். காலதாமதமாக வந்ததுக்கு முதல்ல மன்னிக்கணும். இந்த மேடையில் அண்ணன் காளி வெங்கட் சொன்ன மாதிரி நான் எழுதலை, இருந்தாலும் வாழ்த்து சொல்ல அன்பையும் வாழ்த்தையும் தருவதற்கான மேடையாக தான் பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் ஓடி வந்திருக்கிறேன். மந்திரா பற்றி என்னுடைய மனைவி நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாமே சேர்ந்து அந்த தேடுதல் காலகட்டங்களில் அவர் பட்ட போராட்டங்கள், அவருடைய ஸ்கிரிப்ட் கூட என்கிட்ட ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், படிக்க கொடுத்தது. அவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து இன்னைக்கு இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மிகச்சிறந்த போராளி, நிறைய தேடுதலோடு இருந்தார் அப்படின்னு அந்த நட்புல இவர் இன்னைக்கு தான் நான் நேராக சந்திக்கிறேன். ஆனால் அவங்க சொல்லி சொல்லி அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை எனக்கு உண்டு. அதே மாதிரி இந்த படத்துடைய தயாரிப்பாளர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் வந்து இந்த படத்தை நம்பி, மந்திராவையும் அந்த கதைக்களத்தையும் நம்பி இறங்கி இன்றைக்கு அதை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு காலகட்டம் ஒரு போராட்டம் வரும்போது பயம் வரும். அந்த பயத்தை மீறி இதை எங்கேயாவது நான் கொண்டு வந்து நிறுத்திடணும் அப்படிங்கிற ஒரு அந்த போராட்டம் இன்னைக்கு அவர் வந்து வேற ஒரு களத்துக்கு எடுத்துட்டு வந்து இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தே ஆகணும்னு அந்த எடுத்த அந்த பெரும் போராட்டத்துக்கான முயற்சி தான் இந்த மேடையாக நான் பார்க்குறேன். உண்மையிலேயே இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ஜெயிக்கும் போதுதான் நிறைய புதிய படைப்பாளிகளுக்கான கதவுகள் திறந்து விடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துடைய கதாநாயகன் இந்த படத்துடைய இந்த நிகழ்வுடைய கதாநாயகன் கார்த்திக் ராஜா. அவரை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் நான் பேசிட்டே இருக்கணும். காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரம்ப கட்ட காலகட்டங்களில் பாடல் எழுதும் பொழுது இளையராஜா சாருடைய வீட்டுக்குள்ள முதல் முதலாக நான் அடி எடுத்து வச்சது அவர் மூலியமாக தான் எடுத்து வச்சேன். அது பல நாள் இரவு பகல் பார்க்காம அவருக்கு ஒரு சின்ன ஸ்டுடியோ உள்ள வச்சிருப்பாரு. அங்கேயே படுத்து அங்கேயே எழுந்து அங்கேயே எழுதி ஒரு அற்புதமான இசையமைப்பாளர். அவருக்கான களம் இன்னும் கிடைக்கலன்னு எனக்கு மிகப்பெரிய ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ திறமைகளும் அவ்வளோ ஒரு அந்த உழைப்பும் கொட்டிக்கிட்டே இருக்காரு. அவருக்கான சரியான ஒரு களம் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஏக்கம் அவரை பார்க்கும் போதெல்லாம் எங்கள் நட்புக்குள்ள இருக்கும். எங்களுக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு நட்பு இருக்கு. தொடர்ந்து தொட்டு தொடர்ந்து அது வந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த படம் மறுபடியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிற நம்பிக்கை இருக்கிறது. அதே போல இதில் நடித்தவர்கள், இந்த படம் வந்து எப்பவுமே ஒவ்வொரு சினிமாவும் இந்த சமூகத்தில் ஏதோ ஒன்று சொல்ல தான் வந்து கொண்டே இருக்கிறது. வெறுமனே ஒரு காலகட்டத்தில் பொழுதுபோக்காக வந்து போய்கிட்டு இருந்த அந்த காலகட்டம் மலையேறி விட்டது. ஏதோ ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுது, அது எத்தனை போய் பேரை சேர்ந்து போகும்னு தெரியுது. ஆனா இந்த படம் உருவ கேலிகளை பற்றி ஒரு அழுத்தமான ஒரு பதிவு பண்ண வந்திருக்கிறது. எனவே நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு களம் பத்திரிகையாளர்கள் தான். எல்லாருமே உழைப்போம், புதிய படைப்புகள் வந்துட்டு இருக்கணும். காரணம், ஒரு சமூகம் எந்த சமூகம் படைப்பாளிகளையும் படைப்பையும் கொண்டாடுதோ அதுதான் உயர்ந்த சமூகமாக இருக்கும். அதுதான் வளர்ச்சி அடைஞ்ச சமூகத்தை வளர்த்து விடுவதற்கான ஒரு பெரிய காலகட்டம் இருக்கும். எனவே படைப்புகள் படைப்பாளிகளை எப்போதுமே நம்ம தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் இருந்துகிட்டே இருக்கும். படைப்புகள் மட்டும் புதிதாக இல்லை என்றால், புதிய சிந்தனைகள் இல்லை என்றால் மறுமலர்ச்சிகளும் பரிணாம வளர்ச்சிகளுமே இல்லாம தொலைஞ்சு போயிருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் நம்ம வந்து காடோடிகளாகவும் எங்கேயோ ஒரு தேடுதலை வேட்டையாடுகிற சமூகமாகவே வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். படைப்புகள் தான் நாகரிகத்திலிருந்து அடுத்தடுத்த கட்டத்துல புதிய சிந்தனைகளை படைத்து கொண்டே இருக்கிறது. எனவே அப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற சமூகத்திற்கு இந்த கருத்தும் வேறொரு களத்தை எடுத்து போகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மிகச்சிறந்த உழைப்பாளிகள் போராளிகள் சேர்ந்து ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார்கள். மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி. அடுத்து
இருக்கும் சினிமா ஜாம்பவான்கள் அவர்களுக்கும், கீழே அமர்ந்திருக்கும் ஊடக மீடியா ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். பெல் அடிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு இந்த படம் நல்லா வருங்கிற ஒரு நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, காலையில் தற்செயலாக நம்ம ஓதுவர் ஃபோன் அடித்தார், நீங்கள் உடனே இந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. அவர் ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தார். ஓதுவர்னா அவர் வந்து டெய்லி அண்ணாமலையார் முன்னாடி பாடிட்டு இருக்கிறவர். அவர் வாழ்க்கையிலே ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு உயிர். அவர் முன்னாடி, கடவுள் முன்னாடி டெய்லி பாடிட்டு இருக்கிறவர். அவர் தற்செயலாக எனக்கு கால் பண்றாரு, நான் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன்னா உங்களை பார்த்துட்டு போகலாமான்னு. இல்லை, நான் இந்த ஃபங்க்ஷனில் இருக்கேன் வாங்க நீங்கன்னா வந்து இங்கே வந்து கடவுள் வாழ்த்து பாடினாரு. அவர் வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து கடவுள் வாழ்த்து பாடினது இந்த படம் நல்லா வருங்கிற எனக்கு நம்பிக்கையே கொடுத்துருக்கு.